மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பு வன்மையாய் நீ வந்து சேரும் மாயமென்ன என்னவோ.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம ரொம்பவே அழகான ஐம்பொன் முகப்பு செயின், கம்மல், வளையல் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அழகான ஐம்பொன் முகப்பு செயின் தான். இந்த முகப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொனில் இருக்கும். நிறைய பேர் முகப்பு செயின் காட்டுங்க, முகப்பு செயின் காட்டுங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்காக ஒரு சூப்பரான வீடியோ. இந்த ஐம்பொன் முகப்பு நான் ஒரு தாழம்பு டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு தாலிக்குடி செயினில் தான் கோத்திருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயின் இது. நான் வீடியோவில் எப்போவுமே உங்களுக்கு கிளியராக சொல்லுவேன், இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இல்லை தேர்ட்டி இன்ச்சஸ்னு. அதற்கான விலையை தான் நான் உங்களுக்கு ஓரத்தில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். சப்போஸ் இதுவே நீங்கள் தேர்ட்டி இன்ச்சஸ் வாங்கினா மேலே ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி ருபீஸ் வரைக்கும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஆகும். Attigai டாலர் செயின் நிறைய நகைகள் போட்டாலுமே முகப்பு செயினுங்கிறது ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு சூப்பரான ஒரு லுக்கு தரும். ஸோ இந்த சூப்பரான ஐம்பொன் முகப்பு செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க கார்னரில் பாருங்கள், N E one N E two number போட்டிருப்பேன். அது அந்தந்த முகப்பு செயினுக்கான நம்பர் தான். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம், இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணலாம். உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் முகப்பு செயின் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பு டிசைன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான டிசைனே சொல்லலாம். நல்ல ஒரு அழகான ஒரு வட்ட வடிவத்தில் உங்களுக்கு வந்து white ruby and emerald colour ஸ்டோனில் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன். இந்த ஸ்டோன் குவாலிட்டிலாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் நீங்கள் ஷோரூமில் போய் வாங்க போனீங்கன்னா விலை உங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியும். பட் ஆன்லைனில் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு இவ்வளவு குறைந்த விலையில கொடுக்க முடியுது. இவ்வளவு வேலைப்பாடு இருக்கக்கூடிய இந்த அழகான ஐம்பொன் முகப்பு, இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஐம்பொன் முகப்பு செயினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் முகப்பு வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொனில் இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட் தான் இருக்கும். நீங்கள் எங்கே ஐம்பொன் முகப்பு செயின் வாங்கினாலுமே உங்களுக்கு செயின் வந்து ஐம்பொனில் இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த முகப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பறவை டிசைனில் இருக்குது பாருங்க. ஒரு மயில் டிசைனில் இருக்கக்கூடிய இந்த அழகான முகப்பு நான் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் கோத்திருக்கேன். இந்த செயின் டிசைன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிசைன் இது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா fully micro plated and freshly manufactured chains எல்லாமே உங்களுக்கு ஆஃப் மைக்ரோ பிளேட்டடோ இல்லை யூஸ்டு செயின்ஸ்லாம் கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக மேனுஃபேக்சர் ஆகி வரக்கூடிய செயின்ஸ். இந்த அழகான ஐம்பொன் முகப்பு செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அற்புதமான ஐம்பொன் முகப்பு செயினை சொல்லலாம். இந்த டிசைனே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. Full and full A D stones இதெல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். மயில் வந்து அழகாக உட்காந்துருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஆர்ச் டிசைனில் வரக்கூடிய சூப்பரான ஐம்பொன் முகப்பு இது. இது வந்து ரொம்பவே அழகான ஒரு தாலிக்கொடி செயினில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் தான் நான் கோத்திருக்கேன். ஸோ இந்த சூப்பரான ஐம்பொன் முகப்பு செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால்ஸ் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தால் மெசேஜ் பார்க்க முடியாது. ஸோ மெசேஜ் போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். ஏதாவது பேசணுன்னா கூட கண்டிப்பாக ஆடியோ போடுங்க, நான் கேட்டு ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கதும் full and full white and ruby colour ஸ்டோனில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு வட்ட வடிவ முகப்பு தான். இந்த ஐம்பொன் முகப்பு பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தாலே தெரியும், ரொம்ப அழகாக அரும்பு டிசைனில் இருக்கும் பாருங்கள். இதுவுமே நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் முறுக்கு செயினில் தான் போட்டிருக்கேன். இப்போ இதே செயின் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ஆகும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். உங்களுக்கு டைரெக்டாக அந்த வளைவிலே நான் உங்களுக்கு அழகாக கோத்திருப்பேன் பாருங்கள். செயினை தனித்தனி வளையம்லாம் இருக்காது, ரொம்ப அழகாக டைரெக்டாக கோத்திருக்கும். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அவ்வளோ அழகான முகப்பு செயினை சொல்லலாம்.
நம்ம வந்து இந்த மாதிரி முகப்பு செயின் போடும்போது சிம்பிளாக ஒரு ஷார்ட் டாலர் செயின் போட்டாலே போதும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகான லுக்கில் இருக்கும். ஸோ இந்த ஐம்பொன் முகப்பு செயின் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது வெறும் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு முகப்பு செயினை சொல்லலாம். இது வந்து ரொம்ப பெருசு பெருசாக எனக்கு வேண்டாம், ரொம்ப தின்னா ரொம்ப சிம்பிளாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பாருங்கள், ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு மிடில் மட்டும் ஒரு ரூபி கலர் ஸ்டோன். நீங்கள் இதெல்லாம் வந்து கோல்டில் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வாங்க போனால் எவ்வளோ லட்சம் ஆகணும்னு உங்களுக்கே தெரியும். ஸ்டோன் வச்ச மாதிரி நம்ம வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்போம் கோல்டில். ஸோ அந்த ஆசை நிறைவேற்றிக்கிறதுக்காக இவ்வளோ அழகழகான முகப்பு செயின்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ருபீஸில் வரும். இதில் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ குறைந்த விலையில் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் இருக்கும்போது ரெண்டு மூணு பேட்டர்ன் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அழகாக நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்க இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முறுக்கு செயினில் வரக்கூடியது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இவ்வளோ அழகான ஐம்பொன் முகப்பு, இந்த செயின் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய் தான். இதெல்லாம் best offer price. So offer இருக்கும்போதே கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ குறைந்த விலையில நிறைய டிசைன்ஸ் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ வட்ட வடிவத்தில் ஒன்று, இந்த மாதிரி நீட்டு மாடலில் ஒன்று, அந்த மாதிரிலாம் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். லாங் டிஸ்டன்ஸில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் போட்டு போகிறீங்கன்னா ரொம்ப அழகாக சேஃப்டியாக போட்டுட்டு போகிறதுக்கு இந்த ஐம்பொன் முகப்பு செயின்லாம் பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். கம்மல், வளையல், டாலர் செயின் அடியே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான், ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறதுமே ஒரு அட்டகாசமான மாடல்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு பெரிய அழகான ஒரு ஃப்ளவர் டிசைனில் இருக்குது. ஒயிட் ரூபி அண்ட் மிடில் மட்டும் க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டிசைன் இது. ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஃபிக்ஸாக இருக்கும் இதில். இதுவுமே ரொம்ப அழகான ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் தான் கோத்திருக்கேன். நீங்கள் டக்குன்னு பக்கத்து ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போறீங்கன்னா போட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப பெஸ்ட் சாய்ஸ் இது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பர் டூப்பர் மாடல்னே சொல்லலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ரெட்டை வடை செயின் இது. ரொம்ப அழகான ஒரு முகப்பில் உங்களுக்கு ரெட்டைப்பட்டையாக உங்களுக்கு செயின் வரும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கோபி செயின் மாடல் டிசைன் தான் இது. உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு சூப்பரான மாடல் செயின் இது. ரொம்ப ட்ரெடிஷ்னல் டைப்பில் ரொம்ப அழகாக எல்லா பெரியவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் முகப்பு செயின் தான் இது. இது பார்த்தீங்கன்னா இந்த டிசைனும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மிடில் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு க்ரீன் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் டிசைன் இருக்கும். அதில் வந்து ரெட்டப்பட்ட செயின் வரும். இதே செயின் உங்களுக்கு அப்படியே தேர்ட்டி இன்ச்சஸில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ரெட்டை செயின் இருக்கிறனால உங்களுக்கு மேலே ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். இதெல்லாம் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா பெரியவங்க கிட்டேயுமே இருக்க வேண்டிய ஒரு சூப்பரான கலெக்ஷனே சொல்லலாம். இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நீங்கள் ஒன்று போட்டாலே போதும், கழுத்து நிறைய நிறைய நகை போட்ட மாதிரி ஒரு லுக் வந்துடும். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் Updates நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் பார்க்கக்கூடிய ஒரு செயின்னே சொல்லலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெட்டை வடை செயின் தான். இதில் வந்து ரொம்ப அழகான டிசைனுங்க இது. அப்படியே ஃபுல் லேயரில் வெளி லேயரில் அப்படியே சர்க்கிள் சர்க்கிளாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு தேர்ட்டி இன்ச் செயினில் கொடுத்துருக்கேன். ரெண்டு தேர்ட்டி இன்ச் செயின் வருது இதில். இவ்வளோ அழகான இந்த ஐம்பொன் முகப்பு, இந்த ரெண்டு செயின் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி எழுபது ரூபாய் தான். இதை விட பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு எங்கேயுமே இருக்காது. ஸோ இந்த பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கக்கூடிய ஐம்பொன் முகப்பு செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இதில் எத்தனை மாடல்ஸ் இருக்குது, உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அவைலபிலிட்டி பொறுத்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ உடனே காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் உடனே வாங்கிக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்த்துட்டு உடனே வாங்க முடியும். டூ த்ரீ வீக்ஸ் கழிச்சு வரும்போது ஸ்டாக் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா அகைன் ரீஸ்டாக் பண்ண அப்புறம் தான் கொடுக்க முடியும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான். இது லாஸ்ட் டைம் வீடியோவில் காட்டும்போது ஸ்டாக் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அகைன் வந்து ரீஸ்டாக் பண்ணதுக்கப்புறமா இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருந்தீங்க. அதனால தான் உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணிட்டு காமிக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு டிசைனில் இருக்கும். இது த்ரீ லேயர்ஸில் உங்களுக்கு அப்படியே ஒரு வி ஷேப்பில் உங்களுக்கு டிசைன் வரும் பாருங்க. மேலே வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் இருக்கும்.
இதில் நிறைய ஸ்டோன் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது, அடுத்து ஒயிட் அண்ட் ரூபியில் இருக்குது. ஸோ இது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு செயினில் கோத்து அதற்கான விலை தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் தேர்ட்டி இன்ச்சஸ் கூட வாங்கிக்கலாம். விலை மட்டும் சற்று மாறுதல் வரும். இல்லை டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினே நீங்கள் வாங்கிக்கிறதா இருந்தால் வெறும் நானூற்றி எழுபது ரூபாய் தான் ஆகும். ஸோ இது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி, அதாவது வீட்டுக்கு பொருள் வந்து கொடுக்குறவர்கிட்ட நீங்கள் காசை கொடுத்துட்டு பார்சல் வாங்கிக்கலாம். அந்த ஃபெசிலிட்டி எப்போவுமே இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக அந்த வசதி எப்போவுமே இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான பேங்கிள் செட்டுங்க. இது வந்து ஒரு மைக்ரோ பிளேட்டட் பேங்கிள் செட்டு. ரொம்ப ஃப்ரெஷ்லி மேனுஃபேக்சர், ஒரு சூப்பரான premium quality micro plated bangle set. Full gold ஃபினிஷிங்கில் உங்களுக்கு அங்கங்கே ஒயிட் ஸ்டோன் இருக்க மாதிரியான ரொம்ப அழகான டிசைன் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வளையல் வந்து உங்களுக்கு ஐநூற்றி முப்பது ரூபாய். சுடிதார், சாரின்னு எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே சூட் ஆகக்கூடிய ரொம்ப அழகான பேங்கிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும், உங்களுக்கு வளையாது, அதே மாதிரி குத்தாது கீறாது, நல்லா ஸ்மூத் ஃபினிஷிங்கில் ப்ரீமியம் குவாலிட்டி பேங்கிள் இது. இதெல்லாம் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போட்டு போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஃபேன்சி டைப் பேங்கிள். இதுக்கு நடுவில் நீங்கள் கண்ணாடி வளையல் ஆட் பண்ணியும் போடலாம், இல்லை அப்படியே நாலு வளையல் போட்டிங்கனாலே பார்க்குறது அவ்வளோ லுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் காலேஜ் கோயிஸ்லேருந்து எந்த ஏஜில் இருந்தாலுமே இந்த மாதிரியான பேங்கிள்ஸ்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப அழகான ஒரு செட் இது. இது ரெண்டு பேங்கிள் மட்டும் கிடைக்குமான்னு கேட்காதீங்க, நாலு பேங்கிள் செட்டு தான் இது. அப்படியே தான் வாங்கிக்கிறோம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டோட சேர்த்து ஷேர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கதும் ஸ்டாக் சோல்ட் அவுட் ஆகிட்டு அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் தான் இது. நிறைய பேர் பிடிச்சி வாங்கிட்டு ஃபோட்டோலாம் போட்டிருந்தீங்க. எனக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நல்ல ஒரு ஃபேன்சி டைப் ஐம்பொன் கம்மல். இந்த மாதிரிலாம் நம்ம கோல்டில் வாங்குறதுக்கு ரொம்ப கண்டிப்பாக யோசிப்போம். ஸோ அதுக்கெலாம் வந்து இந்த மாதிரி அழகான ஐம்பொன் கம்மல் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே போடலாம். மிடில் ஏஜில் இருக்கவங்க, யங் ஏஜில் இருக்கவங்களாம் ரொம்ப அழகாக ஃபேன்சியாக போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போட்டு போட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடி ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஒரு சாந்துபாலி ஐம்பொன் கம்மல் இது. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக கிஃப்ட்டாக வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் இது. ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எனக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.